இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இந்த இடத்துல நம்ம நேயர்களுக்காக ஒரு அற்புதமான சில விஷயங்களை நான் இப்போ இடையில கண்ட விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இருபத்தேழு நட்சத்திரத்தில் உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கேட்குறாங்க. எலும்பு தோலுமா இருப்பார் பதஞ்சலி முனிவரை. அப்போ அவர் உணவுன்னா நீங்கள் சாதாரண மனிதருக்கு தான்ப்பா உணவு. அஞ்சு பூதங்களை உட்கொண்டு வாழுகின்ற மனிதருக்கு அந்த பூதத்துக்குள்ளே போகும்போது உன் பிரபஞ்சத்தில் உனக்கு ஏது பசி தாகம்லாம். siddhargal நாடி வர்றது மட்டும் இல்லை, நீ யார், உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும், இந்த சித்தரை பற்றி பேசி என்னை பற்றி பேசுன்றது அந்த சூட்சமத்தை அப்பயே அவர் புரிஞ்சதுனால தானே எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க இதோட நாக்கில் எழுதினாங்க. அவர் நடமாட்டம் இருக்குது. இன்னும் அந்த பகுதியில் பார்க்குறவங்க நிறைய பேரை நான் அனுபவத்தில் சொல்லுவாங்க. அதை நான் பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். சாயங்காலம் ஆறரை மணிக்கு இந்த அதிசூட்சம நேரத்துக்கு மேலே அது போகும். அது நிறையா ஒரு எட்டு ஒம்பது பாகமாக போகும் நம்ம siddhargal கண்டுபிடிச்சது. அந்த அளவில் நீங்கள் இந்த அஞ்சு லெவலை பார்த்தாவே போதும், சண்டை சச்சரவு வீட்டில் இல்லாமலே நீங்கள் வாழலாம். இதுதான் மண். இதுக்கிட்ட அஞ்சு குணம் இருக்குது. இந்த அஞ்சு குணம் எப்படி இருக்குன்னா, ஒன்று நம்ம சாப்பிட்ட உடம்பை வளர்த்து வச்சுருக்கோமா, அதுக்குள்ளே நீர் இருக்கா, அதுக்குள்ளே தீ இருக்குதா, தீயில் வந்து மண் இருக்குது, நீர் இருக்குது, தீ இருக்குது. இந்த மூணு சேர்ந்துக்கிறோமா, இந்த மூணு சேர்ந்து இந்த முதிரைகள்லாம் போடுறாங்கல்ல, இதுக்கு தான் முத்திரை போடுறது.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகள் நமக்கு கேட்கறதுக்கு இருக்கு, கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. இந்த இடத்துல நம்ம நேயர்களுக்காக ஒரு அற்புதமான சில விஷயங்களை நான் இப்போ இடையில கண்ட விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இருபத்தேழு நட்சத்திரத்தில் உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கேட்குறாங்க. எங்கள் மற்ற நட்சத்திரம்லாம் இல்லையா? இருபத்தேழு நட்சத்திரத்தில் என் நட்சத்திரம் என்னன்னு சித்திரை நட்சத்திரம். அப்போ மற்ற மற்ற நட்சத்திரம் அது சித்திரையில் பாதி அங்கே போயிட்டு பாதி இங்கே போயிட்டுன்றாங்க. இருபத்தேழு நட்சத்திரக்கும் சொந்தக்காரர் தான் இந்த உடம்பு. பன்னிரெண்டு ராசி சேர்ந்து தானே உன்னோட உடம்பு. முகம், தலை, காது இப்படி பிரிச்சுக்கிட்டே வரோம்ல. அப்போ முழு உடம்புல அந்த நட்சத்திரத்தை முன்னிறுத்தி தான் நீங்கள் பேசுகிறீங்க. அதனால தான் உங்களுக்கு தப்பு வருது ஜாதகத்தில். அந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் சொன்ன நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டு கூடியும் நீ பார்க்கணும். அது மட்டும் இல்லாத உயிர் பிறந்த இடத்துக்கு பன்னிரெண்டு கூடம் பார்க்கணும். இந்த ராகு கேதுக்கு மையப்புள்ளி ஒன்று ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு பன்னெண்டு பாகம் பார்க்கணும். அந்த பன்னெண்டு பாகம் பார்த்தால் மட்டும் இவங்க சித்தர் சித்தர் வழியில் போகிறவங்கன்னு தெரிஞ்சிடும். அவங்க முழுக்க முழுக்க உணவு இருக்காது, அண்ணன் தண்ணி ஆகாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. காற்றை சுவாசித்து அந்த காற்றுக்குள்ளே இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் எங்கே நடந்தாலும். ஒரு முறை நான் வந்து மன்னார்குடி போயிருந்தேன், எங்கள் ஐயாவை பார்க்க போனேன்.
உணவு தண்ணி இல்லாம அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க இல்லையா? காற்றை மட்டும் சுவாசிச்சு உணவு தண்ணி மட்டும் இல்லாம எப்படி வாழ முடியும்?
ஏம்மா உடம்புல தான் தண்ணி இருக்குல்ல, உடம்புல தான் சதை எல்லாம் இருக்க, எலும்பு தோலுமா இருப்பார் பதஞ்சலி முனிவரை. எலும்பு தோலுமா தானே கேட்குறாங்க. அப்போ அவர் உணவுன்னா நீங்கள் சாதாரண மனிதருக்கு தான்ப்பா உணவு. அஞ்சு பூதங்களை உட்கொண்டு வாழுகின்ற மனிதருக்கு அந்த பூதத்துக்குள்ளே போகும்போது உன் பிரபஞ்சத்தில் உனக்கு ஏது பசி தாகம்லாம். ஒருத்தர் கூட கேட்டார், இவ்வளோ பெரிய சித்து விளையாட்டெல்லாம் செய்கிறவர் தானே, அவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாரா? பெண்கள்லாம் போகிறாங்க அவங்களுடைய ஆசிரமத்தில் சரி வர நடக்கிறது இல்லைன்னா, உன் தரத்துலேருந்து நீ பார்க்குற, அவங்க தரத்துலேருந்து என்ன பார்க்குறாங்க? எனக்கு இந்த உலகத்தில் எங்கேயுமே அடைக்கலம் இல்லை, இந்த இடத்துக்கு போனால் தான் எனக்கு அடைக்கலன்ட்டு அங்கே போகிறாங்க. அவங்க ஏற்றுக்கிறாங்களே அந்த இடத்த. அப்போ அவங்க லெவல் வந்து எனக்கு எதுவுமே இந்த ஒட்டு உறவு இல்லை, இந்த பந்த பாசம் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு போது அதுக்குன்னு என்னது அரசாங்கம் ஏதாவது ஒரு இடம் வச்சுருக்கா? இல்லையே. அதனால் யார் வச்சுருக்காங்களோ அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அது ஆசிரமன்றாங்க, அது ஆன்மீக பாதைன்னு சொல்லிட்டு நீ அது செய்யணும். உன் தரத்துலேருந்து அவங்களை பார்க்குற சட்ட ரீதியாக விரோதமாக இருக்குது. அவங்க தரத்தில் பார்க்கும்போது காற்று, நீர், இந்த மண், இந்த காற்று நீர் மண்ணில் வெப்பம் இருக்கிற வரையும் தான் இந்த ஆட்டமெல்லாம். அந்த வெப்பம் குறைஞ்சினாவே கை காலெல்லாம் மருத்துவத்துக்கு போயிடும், சடலமாக போகும். ஆனால் அந்த உயிர் இருக்கிற வரையும் அந்த மருத்துவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உயிர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அது யார் கண்ட்ரோலில் இருக்குது? சனியோட கண்ட்ரோலில் இருக்குது. காற்றாக இருப்பது சனி. இதுலேயே கிரகங்கள் தன்னை பிரிச்சிருக்கு.
சித்தர்கள் ஒருத்தரை நோக்கி வர்றாங்க. இப்ப நம்ம சித்தர்களை நோக்கி போறோம், அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனா நீங்க சொல்ற விஷயம் இன்னும் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு. சித்தர்கள் நம்மளை நோக்கி வர்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படி வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரியான சம்பவங்கள் பத்தி சொல்லுங்க.
அதாவதுமா, நான் வந்து ஒரு மூணு நாலு அஞ்சு வயசில் நாகூர் தர்காவுக்கும் நாகப்பட்டினத்துக்கும் அது திருவாரூருக்கும் பக்கத்தில் வந்து ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஆஸ் பாபான்னு ஒருத்தர் புறப்பட்டு வருவாராம். அந்த வாய்க்காங்கரை ஓரமாகவே அவர் வரும்போது ஆஸ் ஆஸ் ஆஸ்ன்னு தான் சத்தம் கேட்கும். கையில் ஒரு மூட்டையை எடுத்து வச்சுக்குவாங்க. அப்படி வரும்போது பக்கத்தில் வர பாதையில் மூட்டை பாபான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு மூட்டையை வச்சுக்குவார். இவர் ஆஸ் பாபா வந்துட்டு போன பிறகு அந்த மூட்டை பாபா வருவார். அப்போது இதை எங்கள் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவர் கூப்பிட்டு எங்கள் அம்மா நாக்கில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு குச்சி எடுத்து எழுதுறாரு. அது சங்கீத வித்வானாக மாறினுச்சு எங்கள் அம்மா. அதுக்கு பிறந்த புள்ள இன்றைக்கி உங்களோட சேனலில் வந்து பேசிகிட்டு இருக்க. அப்போ சித்தர்கள் நாடி வர்றது மட்டும் இல்லை, உன் நீ யார், உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும், இந்த சித்தரை பற்றி பேசி என்னை பற்றி பேசுன்றது அந்த சூட்சமத்தை அப்பயே அவர் புரிஞ்சதுனால தானே எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க இதோட நாக்கில் எழுதினாங்க. அதுக்கு பிறகு சங்கீதத்தில் நல்ல பேரெல்லாம் எடுத்து அதே ஆஸ்பாபா மண்டபத்தில் உட்காந்து கச்சேரி வச்சாங்க. அதே மூட்டை பாபா மண்டபத்தில் வச்சு கச்சேரி வச்சாங்க. அப்படி சின்ன பிள்ளைங்களை எட்டு வயசு ஒம்பது வயசு பத்து வயசுலாம் இருக்கும்போதெல்லாம் அது மாதிரிலாம் நடந்ததை என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாத நான் வந்து இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ஒருத்தர் கேட்டார், ஐயா நான் வந்து பரிகாரம் என்ன பண்ணணும்னு ஒரு இஸ்லாமியர் கேட்டார். நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த மூட்டை பாவம் ஆஸ்பாவம் போய் பார்த்துருவாங்க, ஆனால் போனோன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு சொல்லணும் ஆன்னு நான் சொன்னேன். சரிங்க ஐயான்னார். இவர் என்ன செஞ்சார்னா, இவர் மட்டும் போகிறதுக்காக கார் எடுத்துகிட்டு கிளம்பும்போது அவங்க மனைவியும் குழந்தையும் என்ன செஞ்சுன்னா, நானும் வரேங்கன்னாங்களாம். உடனே சேர்ந்து சேர்ந்துக்கிட்டாங்க. குடும்பத்தோடு போயிட்டாங்களா? குடும்பத்தோடு அங்கே போனோன்னா நூற்றி எட்டு வயசு நூற்றி ஒம்பது வயசில் தான் அவர் மறைஞ்சிட்டார். அதுக்குள்ளே இருக்கார். அவர் நடமாட்டம் இருக்குது. இன்னும் அந்த பகுதியில் பார்க்குறவங்க நிறைய பேரை நான் அனுபவத்தில் சொல்லுவாங்க. அதை நான் பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். சாயங்காலம் ஆறரை மணிக்கு அந்தாண்ட தேட்டரில் சத்தம் கேட்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கம்பு சுற்றிக்கிட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தா கம்பு சுற்ற முடியாது என்னால், யாரும் தடுக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா அங்கேருந்து அப்படியே ஒருத்தவங்க போவாங்க. நம்மளை அறியாத அந்த வாசம் இருக்குல்ல, அந்த வாசமும் அது எல்லை இல்லாத ஒன்றுமா. அதை அந்த காற்றும் அந்த வாசமும் நம்மளை அழைச்சிட்டு போகிறது. அதே மாதிரி உருவத்தை கீழே பார்த்தாலும் சரி மேலே பார்த்தாலும் சரி உருவம் இருக்குதே தவிர அந்த உருவம் எப்படிப்பட்டது நம்மளால வர்ணிக்க முடியாது. அது அப்படி போகும். ஒரே நேரத்தில் மூக்கையும் பிடிச்சிச்சா, கண்ணையும் பிடிச்சிச்சா, காதில் வந்து ஒரு ரீங்காரம் மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அதுதான் இந்த வண்ண இந்த வண்டுகள்லாம் சுற்றுதுன்னு சொல்கிறாங்களே, அது காதையும் அடைச்சிரும். வாய் குளறும், வார்த்தை வராது, ஐயானும் கும்பிட முடியாது, ஒன்றும் பேச முடியாது. இல்லைன்னா உடம்பு அப்படியே வேர்த்து வேர்த்து கொட்டும். அது எவ்வளவு அவருடைய ஆராசு இருக்கோ அவ்வளோ தூரம் போய் மறைகிற வரையும் நம்மளை செயல் இழந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இது நான் உணர்ந்தது. நான் சின்ன வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நான் உணர்ந்தது. அதுக்கு பிறகு மன்னார்குடி ஐயாவை போய் நாங்கள் பார்க்க போகும்போது இந்த சித்தருடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது எப்படின்னு கேட்டால், பஸ்ஸு கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. போட்டு போராடி நின்று இடித்து இடித்து போய் அதில் சம்பவிக்கணும், அப்படி வரணும். அடுத்தது அங்கே போய் இறங்கணும், ஐயா இல்லைன்னு வாங்க. ஆனால் இடைவிடாத இந்த மண்ணையா தொற்றுவன்ற பயணத்தில் அங்கே போகணும். இருக்க மாட்டார், அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேரத்தை திடீர்னு வருவார். உனக்கு காட்சி தரணும்னு மாத்திரம் அந்த இயற்கையில் உன்னுடைய சித்தத்தில் இருந்துட்டா அந்த புத்தியும் அந்த ஆனந்தம், ஆனந்தமய கோஷம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், இதில் தான் இந்த பஞ்சபூதங்களும் இயற்கையில் நம்மள்ட்ட வித்தை காட்டிக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் வீர வைராக்கியம், வீராங்கனை என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி வைராக்கியத்தில் நான் அதை கண்டே தீரும் என்பது உன்னுடைய ஆன்மா உள்ளேருந்து உங்ககிட்ட வெளியில் வரும். இந்த வெளியில் வர ஆன்மாவை தான் இந்த நிழலாக நீங்கள் பார்க்குறதுன்னு நான் சொல்கிறது. அதை பார்க்கும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதை தொடர்ந்து பார்க்க முடியாது, வானமண்டலம் அப்படி இருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு முறை பார்க்கறதுக்கு ஒரு அஞ்சு முறை ஆறு முறை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நிலையில் அது இருக்கும். கைகளை கொண்டு உன்னை எப்படி எப்படிலாம் இந்த உன்னுடைய எண்ணங்கள் மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஒரே நிலையாக இருந்தால் அது ஒரே ஜோதியாக இருக்கும். அதான் தான் வள்ளல் பெருமான் சொன்னார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ மண்ணாக இருக்கணும்னு வச்சுங்க, மண்ணாக இருக்கணும்னா புதன் பகவானும் சனி பகவானும் கலந்து தான் மண்ணாக மாறுவாங்க.
பிளாட் வாங்க போகிறேங்க, ஆனால் புதன் பகவான் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள், மாடி வீடு வாங்குவீங்க. செவ்வாய் கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், நிலம் வாங்குவீங்க. நீ பட்டா போட்ட மனம் வாங்குவீங்க, பட்டா இல்லாத மனம் வாங்குவீங்க. இதெல்லாம் நாங்கள் ஜாதகத்தில் உள்ளே பிரித்து பார்ப்போம். அதே போல் உடம்புல பட்டா போட்ட இடம் எங்கே இருக்குது, பட்டா போடாத எங்கே இருக்குது சொல்லணும்ல. அண்டத்தில் இருப்பது தானே பிண்டத்தில். கல்யாணம் ஆனிச்சுன்னா பட்டா போட்ட மனை, கல்யாணம் ஆகலைன்னா பட்டா போடாத மனை. இதுதான் நாங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக. அப்போ அவங்க வேதனையை தானே சொல்லுவாங்க, இன்னும் ஆச்சுங்க கல்யாணமே ஆகலைங்க, நாற்பது வயசு ஆச்சுன்னா கல்யாணம் ஆச்சுங்க, எல்லாம் விட்டு விட்டுட்டு ஓடி போயிடறாங்க. அதையும் சொல்கிறாங்கல்ல. ஏன்னா உன்னை தொடுறதுக்கு அவனுக்கு அருகதை இல்லை. அவனை போய் நீ தப்புன்னு சொல்ல முடியாது. நீ உன்னை கொண்டு போய் உன் ஆன்மாவை, ஜோதிடம் என்பது அற்புதமான காலக்கணக்கு. அந்த கணக்கின்படி உன்னை வாழ வைப்பதற்கு இயற்கையாக siddhargal என்ன பண்ணாங்க, முதல்ல மருத்துவம், உடம்பு கெட்டு போனால் என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே மருத்துவத்தை கண்டுபிடிச்சாங்க. இது எப்பப்பெல்லாம் பருவநிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மருத்துவ பொருள்கள்லாம் விளையுது, அதை வச்சு காலக்கணக்கு எடுத்தாங்க. அந்த காலக்கு வந்து தட்பவெட்ப நிலையை எடுத்தாங்க. அது மாதிரி ஒரு குழந்தையாக பிறந்திருக்கும் போது அது மனநிலை எப்படி இருக்கும், பருவத்துக்கு வந்தால் அது மனநிலை எப்படி இருக்கும், பருவத்திலேருந்து அடுத்த நிலைக்கு போகும்போது எப்படி இருக்கும், இப்படி வகுத்துக்கிட்டாங்க. அஞ்சு பன்னெண்டு அறுபது, அறுபது வயசை வந்து அஞ்சு பாகமாக பிரிச்சுக்கிறோம். அதுதான் அஞ்சு பாகத்தை தான் நாங்கள் என்ன பண்ணிடுறோம்னாக்கா வண்ணங்களும் எண்ணங்களுமா நாங்கள் மாற்றிடுறோம். வண்ணங்களை கொடுத்து நீ நிறைய படித்து கிடிச்சிக்கிட்டலாம் இனிமேல் காலம் இல்லை, இந்த வ இந்த வண்ணம் இருக்கும்போது உனக்கு இதுதான் நடக்கும். இப்போ இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னோட அனுபவத்தை வந்து அனுபவிச்சதை சரியாக தவறான்னு கேட்க தானே ஜோதிடர்கிட்ட வராங்க. அப்போ வரும்பொழுது என்ன பண்ணிடுறோன்னா, நாங்கள் இப்படி தாமா பார்த்து வண்ணங்களை கொண்டு அவங்களோட எண்ணத்தை எடுத்து ஜோதிடத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்து சொல்கிறோம். இவர்கள் தான் சித்தர் வழியில் போகிறவங்க, இவங்க தான் சித்தர்களை நோக்கி வருவாங்க. சில siddhargal வந்து இவங்களை நோக்கி வருவாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்றதையும் நாங்கள் இதில் கண்டுபிடிக்கிறோமா. உங்களுடைய குணாதிசயங்கள் கலர் மூலமாக மாறுது. அதே இது நம்ம வந்து எப்படி பார்க்கணும் என்றதை நான் இப்போ சொல்கிறேன். அதில் வந்து திசாபுத்தி அந்தரம் சூட்சமாக அதிசூட்சமன்ற அஞ்சு குணத்தில் இருக்கிறத வந்து சரீரம், அந்த சரீரத்துக்கு உள்ள ஒரு உந்துதல், அந்த உந்துதலோட அந்த வியூ இருக்குல்ல, நம்ம வெற்றி அடையிறோமா தோல்வி அடையிறோமான்னு அந்த இடத்துல வந்து அம்புன்னு சொல்லுவாங்க, வில்லுன்னு சொல்லுவாங்க, சரீரம்னு சொல்லுவாங்க. அதை பகுத்து போகிறாங்க. இந்த அதிசூட்சம நேரத்துக்கு மேலே அது போகும், அது நிறையா ஒரு எட்டு ஒம்பது பாகமாக போகும் நம்ம siddhargal கண்டுபிடிச்சது. அந்த அளவில் நீங்கள் இந்த அஞ்சு லெவலை பார்த்தாவே போதும், சண்டை சச்சரவு வீட்டில் இல்லாமலே நீங்கள் வாழலாம். கோபதாபங்கள் இல்லாத இருக்கும். எனக்கு வந்து சிவப்பு கலராக இருக்குது, உனக்கு பச்சை கலராக இருக்குது, நீ ஆன்மா இருதயத்தோடு பேசுவேன். ஏங்க மனசாட்சியோடு, ஏன்டா உனக்கு மனசாட்சி இருக்கான்னு கேட்குறாங்களே, அந்த மனசாட்சியோடு பேசும்போது பச்சை கலராக இருக்கவங்க மனசாட்சியோடு பேப்பாங்க.
அதே நேரத்தில் சிவப்பு கலராக இருக்கவங்க நான் நான் சொல்லிட்டே நீ மட்டும் உட்காந்துருக்க வந்தோடனே வேகத்தில் வருவாங்க. அப்போ அந்த குணாதிசயங்கள் அந்த வண்ணத்தின் மூலமாக எண்ணங்கள் வர்றதுனால இந்த எண்ணத்தை கொண்டு நீங்கள் பிரதிபலிக்க பிரதிபலிக்க இந்த சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் வயிறு வரையும் உள்ள விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுன்னா உங்களை போட்டு படாத பாடுபட்டு எங்கேயாவது ஒரு விமோச்சனம் இருக்குதான்னு பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல ராகு இருந்தால், அஞ்சாம் இடத்துல ராகு கேதுகள் இருந்தால், இல்லை ராகின் சாரத்தில் ராகு கேதுகள் இருந்தால், அப்படிப்பட்ட ஜாதகாரங்க என்ன சொன்னால் எனக்கு இந்த உலக வாழ்க்கையே பிடிக்கலைங்க ஆண்டுவாங்க. அப்போது நீங்கள் பிறக்கிற நேரத்திலேயே உங்களை நிர்ணயிக்குது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை நீ தவம் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல நீ ரிலீஸ் ஆகி வெளில வரும்போது அந்த சுவாச காற்று இருக்குல்ல, இந்த சுவாச காற்று இருந்தால் அந்த நிறங்களையே உள்ளுக்குள்ளே கொடுக்குது. இதை சார்ந்து இந்த பிரபஞ்சத்தை சார்ந்தே இருக்கிறது. அதை நம்ம இன்னொரு விஷயத்தில் வந்து நம்மளுடைய அந்த பிரபஞ்சம் நம்மளை எப்படி அமைச்சிருக்கு பாருங்க. மண்ணாக இருந்தால் அஞ்சு குணம் இருக்கும், நீராக இருந்தால் நாலு குணம் இருக்கும், தீயாக இருந்தால் மூணு குணம் இருக்கும், காற்றாக இருந்தால் ரெண்டு குணம் இருக்கும், சிந்தனையாக இருந்தால் ஒரே குணம் இருக்கும். இதுதான் பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. இதுதான் மண். இதுக்கிட்ட அஞ்சு குணம் இருக்குது. இந்த அஞ்சு குணம் எப்படி இருக்குன்னா, ஒன்று நம்ம சாப்பிட்ட உடம்பை வளர்த்து வச்சுருக்கோமா, அதுக்குள்ளே நீர் இருக்கா, அதுக்குள்ளே தீ இருக்குதா, தீயில் வந்து மண் இருக்குது, நீர் இருக்குது, தீ இருக்குது. இந்த மூணு சேர்ந்துக்கிறோமா, இந்த மூணு சேர்ந்து இந்த முதிரைகள்லாம் போடுறாங்கல்ல, இதுக்கு தான் முதிரை போடுறது. அப்போ இந்த மூணு சேர்ந்துச்சு. இதில் காற்று கலந்தால் தானே உயிர் இருக்குது. இந்த மூணில் ஏதாவது பிரச்சனை வந்தால் காற்றோட பிரச்சனை மாறும். அது ரெண்டு என்ன, ஒன்று தொடு உணர்வு சென்சிட்டிவ் கொடுக்கறது, இன்னொன்று என்னன்னாக்கா சுவாசத்தை கொடுக்கறது. இந்த சுவாச பயிற்சி ஏன் கொடுக்க சொல்கிறாங்கன்னா, இந்த சுவாசத்தை கொடுக்கும்போதே அந்த பம்பிங் சிஸ்டத்துலேயே என்ன பண்ணால் ஹார்ட்லேருந்து உங்களுடைய நுரையீரலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரும்போது உனக்கு உண்ட உணவு இருக்குல்ல, இந்த உணவு உனக்கு சத்து பொருளாக மாறி அதே வந்து இரத்தமாக மாறி, இரத்தமாக இருக்கிறத விட காற்று கலந்து ரெண்டும் உள்ளுக்குள்ளே சுற்றி ஒரு இந்திரியமாக ஒன்றும் கழிவு பொருளாக ஒன்றும் ஆயிடுது.
சித்தர்கள் தொடர்புல பேரம்பலவாணன் ஐயா அவர்களிடம் அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த பல எக்ஸ்பீரியன்ஸை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சித்தர்கள் தொடர்பில் பல கேள்விகளுக்கு ஜோதிட ரீதியாகவும் பல விளக்கங்களை தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் இந்த கேள்விகளை நம்ம கேட்டு அவரிடமிருந்து பல பதில்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ரொம்பவே நன்றிங்க ஐயா. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த நேர்காணலை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.